கேப்டனோட பையன் தோத்துட்டானா? நிச்சயமா கிடையாது. நல்லா பாருங்க, இனிமேதான் என்னோட ஆட்டமே ஆரம்பம் அப்படின்னு விஜய் பிரபாகரன் தன்னோட சோசியல் மீடியாவில ஃபேன்ஸ் மத்தியில ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காரு. அண்ட் இதை பார்த்துட்டு நிச்சயமா ஏதோ ஒரு சம்பவம் இவர் செய்ய போறாருப்பா அப்படின்னு ரொம்பவே தெளிவாயிட்டாங்க. விருதுநகர் அப்படின்ற இந்த இடத்துல வந்து இவர் கண்டிப்பா ஜெயிக்க போறாரு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண நிலையில ஒரு சில வாக்கு வித்தியாசத்திலே இவர் வந்து தோத்துட்டாரு. பட் இருந்தாலும் சரிங்க, எனக்காக ஓட்டு போட்டு எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாம எனக்கு எண்டே கிடையாது, நிச்சயமா என்னோட ஆட்டம் இப்பல இருந்துதான் ஆரம்பமே ஆகுது அப்படின்னு ரொம்ப தெளிவா இவர் சொல்றதை பார்த்துட்டு என்னமோ நடக்க போதுங்க அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு தொகுதி தான் விருதுநகர் அப்படின்னு சொல்லணும். இவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்ற ஒட்டுமொத்த டீடைல்ஸும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். டிஎம்டிகே சார்பா விஜய பிரபாகரன், பிஜேபி சார்பா ராதிகா சரத்குமார், காங்கிரஸ் சார்பா மாணிக்கம் தாகூர் அப்படின்னு இவங்க எல்லாருமே அந்த இடத்துல நின்னாங்க. எல்லாருமே ஒண்ணு ராதிகா இல்ல விஜய பிரபாகரன் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண நிலையில விஜய பிரபாகரனுக்கான ஓட்டு அண்ட் மக்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. மதிய நேரம் வரைக்கும் அவர் தான் முன்னிலையில இருந்தாரு. கண்டிப்பா என்னோட பையன் ஜெயிச்சிருவான், அந்த ஊர்லயே வீடுல எல்லாம் பாத்துட்டு இருக்கான் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் கூட சொல்லியிருந்தாங்க. ஆனா தவிர்க்க முடியாத சில காரணங்கள், ஒரு சில பர்சன்டேஜ் ஓட் டிஃபரெண்ட்ல தான் அவர் இப்போ தோத்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது வெளிவந்தது. அதாவது காங்கிரஸ் சார்பா நின்ன மாணிக்கம் தாகூர் தான் அந்த இடத்துல வின் பண்ணியிருந்தாரு. அவரோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி மூணு பர்சன்டேஜ். ஆனா தோத்து போன விஜய பிரபாகரனோட பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம். ரொம்ப ரொம்ப கம்மியான ஓட் பர்சன்டேஜ்ல தான் இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப மார்ஜினல் டிஃபரெண்ட்ல தான் இந்த வெற்றி அப்படின்றது மாணிக்கம் தாகூருக்கு போயிருக்கு. சோ இதை தான் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல விஜய பிரபாகரன் எப்படி ஷேர் பண்ணிருக்காருன்னா, முதல்ல ஓட்டு போட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனோட பேரை வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ரொம்பவே மார்ஜினல் டிஃபரெண்ட்ல தான் இந்த வெற்றி அப்படின்றது நம்ம கையை நழுவி போயிருக்கு. இவரு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொச்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. அண்ட் மாணிக்கம் தாகூர் மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொச்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. சோ இதை வச்சு நீங்க வந்து பிக்ஸ் ஆகிடாதீங்க, இங்க எனக்கு எண்டே கிடையாது, நான் இனிமேதான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கவே போறேன் அப்படின்னு இவர் சொன்னது விருதுநகர்ல இன்னும் வேற என்னமோ நடக்க போகுதுங்க அப்படின்னு ஒட்டுமொத்த பார்வையும் அந்த பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லணும்.